ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha Sri channel subscribe பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து Saturday, Sunday and then மண்டேவோட three days vlog தான் பார்க்க போகிறோம். Saturday மார்னிங் உப்புமா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் இருந்தது வாஷ் பண்ணேன். துணி கொஞ்சம் இருந்தது துவைச்சிட்டேன். ஏன்னா washing மிஷின் ரிப்பேர் இருந்ததுனால ஹேண்ட்லேயே வாஷ் பண்ணிட்டேன். பாதி பாதியாக வந்து காய போட்டு எடுத்தேன், பாதி பாதியாக காய போட்டு எடுத்தேன். Saturday வந்து பாப்பாவோட ஸ்கூலில் வந்து cooking without fire competition இருந்தது. அது எல்லாத்துக்கும் வந்து ப்ரிப்பேர் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா என்னால் அங்கே போயிட்டு என்ன என் நான் பண்ணதை எதுவும் எடுக்க முடியல. பக்கத்து டேபிளில் இருக்கவங்களது மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுது. இன்கேஸ் வந்து அவங்க ஷேர் cooking without fire competition இல் ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணாங்கன்னா ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து பாப்பா வந்து நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னால் சரி அவளையும் ஃபோட்டோ எடுத்தேன். பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்துட்ட பிறகு துணி காஞ்ச துணி எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு மறுபடியும் காய வைக்கிற துணி இருந்தது, அது எல்லாத்தையும் போட்டேன். இப்படி இப்படி தான் Saturday போச்சு. அதுக்கப்புறம் சண்டே வந்து மார்னிங் வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். கிச்சன் ரூமு இந்த பிளேட்ஸ்லாம் வைக்கிற இடத்துல வந்து ஃபுல்லாக அந்த துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பாவை வந் நான் த வாஷ் பண்ணேன். பாப்பா வந்து ஒரு துணியில் வந்து துடைக்க சொன்னேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. தொடச்சி முடிச்சிட்ட பிறகு நாங்கள் வந்து சரி ஒயிட் ஃபெதருக்கு போகலாம், பாப்பாவுக்கு வந்து இன்னர்வேர் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பட் ஆனால் வெறும் பனியனு வெறும் டா பேண்ட் மாதிரி இருக்க மாடலில் ஒன்று எடுத்துகிட்டு வந்தோம். விலைலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி விலையிலையும் இருந்துச்சு. பாப்பாவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்த பிறகு மறுபடியும் கொஞ்சம் துணி சேர்ந்துச்சு. பாப்பாவோட ஸ்கூல் யூனிஃபார்ம் அது எல்லாத்தையும் அகைன் அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துவைச்சி போட்டு முடிச்சிட்ட பிறகு தேவையில்லாத பாத்திரத்தை எல்லாத்தையும் ஒரு பேக்கில் போட்டு எல்லாத்தையும் க கட்டிட்டு மேலே எடுத்து வச்சிட்டோம். வரும்போதே வந்து எறா வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஃபிஷ் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரை பண்ணலான்ட்டு. ஏன்னா புரட்டாசி ஸ்டார்ட் ஆகிறதுனால இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் தானே இருக்குது, அதனால் சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷும் எறாவும் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு சமைச்சி முடிச்சிட்ட பிறகு கிச்சன் ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணேன். கவுண்டர் டாப் ஃபுல்லாத்தையும் எண்ணெய் பிசுவாக இருந்ததுனால அது எல்லாத்தையும் தொடச்சேன். டைல்ஸ் ஃபுல்லாகவுமே க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சேன். ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது அப்படின்றதுனால எல்லாத்தையும் வந்து டீப் cleaning பண்ணி விட்டுட்டு அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஒர்க்குக்கு போகிறதுனால கிச்சனை வந்து நீட்டாக என்னால் பார்த்துக்க முடியறதில்ல. ஏதோ பண்ணி முடிச்சுட்டு போகிறோம் வரோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரின்ட்டு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக பண்ணேன். அரிசி வந்து ட்ரம்மை வந்து வா ஃப்ரிட்ஜு பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த லிக்விட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து ட்ரா கபோர்ட்குள்ளேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ட பாத்திரம் வந்து எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணேன். ஆக்சுவலி மண்டே மார்னிங் வந்து போமோகிரானேட் ஃப்ரூட் ஒன்று இருந்தது. சரி அதனால் பாப்பாவுக்கு வந்து போமோகிரானேட் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். கீழே வந்து இந்த சைடு நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரம் இருக்கும், அரிசி ட்ரம்மு. அதுக்கு மேலே தான் அந்த வாஷ் பண்ணுற திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருப்பேன். அதை வந்து ரிமூவ் பண்ணி அதை வந்து ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணேன். கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே டீப் cleaning பண்ணேன். எண்ணெய் பிசு பிசு இருக்குது, அதே மாதிரி டஸ்ட் இருக்கிறதுனால எல்லாத்தையும் வந்து நீட் அண்ட் ப்ராப்பராக க்ளீன் பண்ணேன். என்னோடய விண்டோ சைடில் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு தென் எப்போனாச்சும் தேவைப்படுற ஐட்டம்ஸ்லாம் அங்கே வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா என்னோடய பாத்திரம் வாஷ் பண்ணுற சொன்னேன்ல, அந்த டிஷ் வாஷரு அது வந்து நான் கவுண்டர் டாப் மேலேயே வச்சுட்டேன். என்னோடய கிச்சன் வந்து எல் ஷேப்பில் இருக்கும். உங்களோட கிச்சன் வந்து எந்த ஷேப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து க்ரோசரி ஐட்டம்ஸை கீழே ஃபுல்லாக வந்து க்ரோசரி ஐட்டம்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ஷெல்ஃப் இருக்குது. ஒரு ஷெல்ஃப் ஃபுல்லாக வந்து பொடி ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். மேலே இருக்க ஷெல்ஃபில் வந்து பருப்பு ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரவை ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Mahitha sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.